ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, நான் இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் வச்சுருக்கிற மாடி தோட்டத்தில் புதினா செடி வச்சுருக்கேன். இன்றைக்கி அதிலிருந்து கட் பண்ணி எடுத்து புதினா பிரியாணி செய்ய போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எண்ணெயை சேர்த்து பாருங்க, நான் கட் பண்ணி எடுக்கிறேன். அழகாக இருக்குது செடி, பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது, மனம் அவ்வளோ மணமாக இருக்குதுங்க. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் வச்சு பாருங்கள். நீங்கள் புதினா வாங்கினீங்கன்னா அந்த தலையெல்லாம் எடுத்துட்டு அந்த குச்சி மட்டும் வச்சிங்கன்னா போதும், நல்லா வாசனையாக இருக்குது. டீ போடும்போது நீங்கள் இந்த புதினா ஒரு 5-6 இலை பறித்து போட்டுக்கலாம். சட்னி செய்யும்போது நீங்கள் பறிச்சுக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும், நல்லா வாசனையாக இருக்கும், ரொம்ப மணமாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.
நல்ல
நான் இப்போ தேவையான அளவு கட் பண்ணி எடுத்துட்டேங்க. நீங்கள் இதை போய் நல்லா தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நான் சமைக்க தொடங்குறேன், வீடியோவில் போடுறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, நான் இன்றைக்கி வந்துங்க செடியிலேருந்து பறிச்சுட்டு வந்த புதினாவை நல்லா வாட்டரில் வாஷ் பண்ண போகிறேன். பாருங்கள், எங்கள் வீட்லேயே பறிச்சு நல்லா மணமாக இருக்குதுங்க. அப்படியே பச்சையாக சாப்பிட்லாம் போல் இருக்குது. அப்படியே அப்போவே பறித்து அப்போவே செஞ்சாலே ஒரு தனி டேஸ்ட்டு. புதினாவெல்லாம் க்ளீன் பண்ணுறேங்க. கட் பண்ணி எடுத்துட்டேன், நல்லா கழுவி எடுத்துட்டேன். இனி இது வந்து தலையெல்லாம் சுத்தமாக கிள்ளி எடுத்துட்டு சமைக்க போகிறேங்க. பிரியாணி செய்கிறதுக்குங்க தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன். என்னென்னு பார்த்துக்கலாம். 2 மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. பச்சை மிளகாய் 4-5 கட் எடுத்து வச்சுருக்கேன். 5 ஏலக்காய், 4 கிராம்பு, மாசி பத்தினி, பிரியாணி இலை, இதெல்லாம் வந்து தாளிக்கிறதுக்கு போடுறதுங்க. இனி அடுத்தது வந்து அரைக்கிறதுக்கு வந்து 100 இஞ்சி, 100 பூண்டு, வரமிளகா 5 வரமிளகா, பட்டை, ஏலக்காய், இது எல்லாம் வந்துங்க அரைக்கிறதுக்கு. இந்த இது எல்லாமே வந்து அரைக்கிறதுக்கு, இது தாளிக்கிறதுக்கு. அப்புறம் சாப்பாடு செய்யும்போது இந்த எலுமிச்சம்பழம், தயிர் இதெல்லாம் ஊற்றிக்கலாம். நான் இதை அரைச்சிட்டு தாளிக்கும்போது காட்டுறேங்க. இப்போ வந்துங்க அரைக்கிறதுக்கு நான் என்னென்னு போடுறேன்னு காட்டுறேன். வரமிளகாய், பட்டை, ஏலக்காய் 4, கிராம்பு வந்துங்க 4 கிராம்பு, இஞ்சி, இது கூட வந்துங்க பூண்டு. இப்போ இதெல்லாம் தனியாக அரைச்சிடுறேங்க. இதை தனியாக அரைச்சிக்கணுங்க. மல்லித்தழையை தனியாக அரைச்சிக்கணும், புதினா தலையை. இந்த ரெண்டையும் அரைச்சிட்டு வந்துட்டு தாளிக்கிறதுக்கு நான் காட்டுறேங்க. குக்கர் வைக்கிறேங்க.
செக்கெண்ணெய், கடலை எண்ணெய்ங்க. ஒரு 100 எண்ணெய் ஊற்றிக்கலாம். அரை கிலோ அரிசி தாங்க, அதனால் 100 எண்ணெய் போதும். எண்ணெய் காஞ்சிடுச்சுங்க. நான் வந்து 2 பட்டை போடுறேன். 2 பட்டை, 4 ஏலக்காய், ஒரு 3 கிராம்பு, பிரியாணி இலை, மாசி பத்தினி, 4 பச்சை மிளகாய், 5-6 பச்சை மிளகாய் போட்டேங்க. இதெல்லாம் நல்லா பொரியணும். பச்சை மிளகாய் நல்லா வணங்கிடுச்சுங்க. இனி அடுத்தது வந்து மலை வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சு போடுறேன். வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சுங்க. நான் அடுத்தது வந்து இந்த மிளகா கூட்டு போடுறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கெல்லாம் அரைச்சி வச்சது போடுறேங்க. அடுத்தது புதினா ஊற்றுறேங்க. இது கொஞ்சம் நேரம் வணங்கணுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் கொஞ்சம் வணங்கிடுச்சு நல்லா. இதுவும் போட்டு கொஞ்சம் நேரம் வணங்கணும். இது கூட வந்து தயிர், எலுமிச்சம்பழம் இதெல்லாம் ஊற்றுறோங்க. அப்போ நம்ம வந்து தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கலாம். எப்பவும் வைக்கிற அளவை விட ஒரு டம்ளர் தண்ணி கம்மியாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம 2 டம்ளர் ஊற்றுறோம்னா ஒரு டம்ளர் ஊற்றினா போதும். நீங்கள் எப்பவும் வைக்கிறத விட ஒரு டம்ளர் தண்ணியே கம்மியாக வச்சுக்கலாம். ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா, தயிர் இதெல்லாம் ஊற்றுறதுனால நம்மளுக்கு தண்ணி இதுலேயே நிறைய இருக்கும். இதில் வந்துங்க நான் லெமன் புளிகிறேங்க. இப்படி திருப்பி புளிங்க எலுமிச்சம்பழத்தை. இப்படி தோலோடு புழிஞ்சிங்கன்னா உங்களுக்கு கசப்பு வரும். இப்படி திருப்பிட்டு அப்புறமா புழிஞ்சுக்கோங்க. ஒரு லெமன் புளிகிறேங்க. நல்லா சாறு வந்துடும். இது கூட வந்துங்க நீ தயிர் ஊற்ற போகிறேங்க.
தயிர் கொஞ்சம் ஊற்றுறேங்க. நான் இதுக்கு வந்துங்க 2.5 சொம்பு தண்ணி வைக்குவேன். 2.5 சொம்புக்கு 2 சொம்பு தண்ணி ஊற்றினா போதும். அரிசி ரொம்ப நேரம் ஊறி இருக்குதுங்க, பழைய அரிசிங்கிறதுனால. தேவையான அளவு கல்லுப்பு போடுறேங்க. கொஞ்சம் அரிசி போடுறேங்க. அரிசி போட்டுட்டுங்க உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இதுன்னு பார்த்துக்கலாங்க. பார்த்துட்டு குக்கர் மூடி போட்டு வச்சிடலாம். லைட்டாக கம்மியாக இருக்குங்க. இன்னொரு தூள் உப்பு போடுறேங்க. உப்பு போட்டுங்க, கரெக்டாக இருக்கும். இனி வந்து நான் மூடி வைக்கிறேன். மூடி போட்டு வைக்கிறேங்க. குக்கர் இறக்கி வைக்கிறேங்க. சாப்பாடு சவுண்டெல்லாம் அடங்கிடுச்சு. இதுக்கு தயிர் பச்சடி வச்சுக்கலாங்க சாப்பிட்றதுக்கு. உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணி பார்க்கலாம்.
சூப்பராக இருக்குதுங்க. உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே நல்லா இருக்குது. இது கூட வந்து நம்ம தயிர் சேர்த்திக்கலாம். சாப்பிட்டு பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.